தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். உங்கள் அனைவருக்குமே இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் முக்கியமான நாள் தானேங்க. ஆமாம், இன்றைக்கி நம்மளோட சர்ச் பிறந்த நாள். இன்றைய நாள் அப்படி என்னதாங்க நடந்துச்சு? ஏசப்பா வினேற்றம் அடைகிறதுக்கு முன்னாடி அந்த சீடர்கள் கிட்டலாம் ஆர்டர் பண்ணுறாங்க, நீங்கள் தூயாவியானவர் பெற்றுக்கொள்கிற வரைக்கும் இந்த எருசலேம்லேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி சீடர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பா வினேற்றம் அடைந்த பிறகும் அந்த அங்கேயே தாங்க இருக்கிறாங்க. இருந்து அவங்க ஒருமித்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. அவங்க ஒரு நாள் இப்படி தான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறம்போது, அது 50வது நாள் பெந்தகோஸ்தே நாளாகிய அன்னைக்கு அவங்க ஜெபிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மேலே அந்த தூயாவியானவருடைய நெருப்பு போன்ற பிளவுகள் வந்து அவங்களுக்குள்ளே இறங்குதாங்க. அதுதாங்க நம்ம திருத்துதர் பணிகள் 2:4 படிக்கிறோம். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூயாவின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொரு வெவ்வேறுமான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். ஆமாங்க, நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் அவங்களுக்குள்ளே வந்தோடனே அவங்களுக்குள்ள அந்த தூயாவியோட அபிஷேகம் வந்துடுதுங்க. ஆமாம், அந்த தூயாவின் அபிஷேகம் வந்ததுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை அப்படியே டோட்டலாக மாறுதுங்க. எப்படி அவங்க ஏசப்பாவை சிலுவையில் அறையும் போது அந்த உயிருக்கு பயந்து எல்லாரும் எவ்வளோ எப்படி ஏசப்பா விட்டுட்டு ஓடி போனாங்க தானேங்க. ஆனால் அந்த தூயாவின் அபிஷேகத்தை பெற்ற அந்த அதே சீடர்கள் தான் அவங்க எப்படி மாறுறாங்க தெரியுமா? அவங்க வந்துட்டு அந்த ஏசப்பாவோட நற்செய்தியை எங்கே அவங்க தப்பிச்சு ஓடினாங்களோ அந்த இடத்துல தைரியமாக அறிவிக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க, சாதாரண மீனவங்க தானே. அவங்க வெவ்வேறான மொழிகள்லாம் அவங்க பேசுகிறாங்களாம். கிரேக்க மொழிகள், அங்கே சுற்றியுள்ள அங்கே வந்திருக்கிற எல்லாரோட மொழிகளையும் அவங்க பேசுகிறாங்களாம். அதுலேயும் அவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தைரியம் ஏற்படுது. அவங்களால அற்புதங்களும் அதிசயங்களும் அவங்க நிறையா செய்கிறாங்க. அவங்க ஆண்டவருக்காக உயிரை கொடுக்கணும் அப்படின்ற அந்த வைராக்கியம் அவங்களுக்குள்ள வருது. அப்படியே அவங்களோட வாழ்க்கையோட ஒவ்வொரு நிலையிலையுமே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுதுங்க. இது மட்டும் இல்லைங்க, அதே போல தான் சவுலோட வாழ்க்கையிலையும் இந்த தூயாவியானவரோட அபிஷேகம் வந்தது பிறகு தான் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். சவுல் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த தூயாவின் அபிஷேகம் அவங்களுக்கு வந்த உடனே அவங்க தன்னோட படிப்பாக இருக்கட்டும், தன்னுடைய வேலையாக இருக்கட்டும், தன்னுடைய பணங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஆண்டவருக்காக விட்டுட்டு எதெல்லாம் அவங்க பெருமைன்னு நினச்சாங்களோ அனைத்தையுமே அவங்க ஆண்டவருக்காக விட்டுட்டு ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கிறதுக்காக அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆமாங்க, அப்போ அந்த தூயாவியானோட அபிஷேகம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. இதுதான் ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு புதிய உடன்படிக்கை. ஆமாங்க, நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம ஆண்டவருடைய அற்புதத்திற்காகவும் அதிசயத்திற்காகவும் மட்டுமே தாங்க நம்ம ஏசப்பாவை நோக்கி வந்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஏசப்பா நம்மை அழைச்சது இதுக்காக மட்டும் இல்லைங்க. ஏசப்பா நம்மளை அழைச்சது தூயாவியான அபிஷேகம் நமக்கு கிடைக்கணும், நம்மளோட வாழ்க்கை மாறணும், நம்மளோட கேரக்டர்ஸ் மாறணும், நம்மளுடைய உடல், உள்ளம், ஆன்மா நம்முடைய சிந்தனைகள், பேச்சுக்கள் அனைத்தும் மாறணும். இதுக்காக தாங்க ஏசப்பா நம்ம அழைச்சிருக்காங்க. ஏன்னா ஏசப்பாவுக்கு தெரியும் நம்ம எல்லாருமே பலவீனமானவங்க தான், நம்ம எல்லாமே பாவிகள் தான். நமக்குள்ளே எப்போ இந்த தூயாவியானோட அபிஷேகம் வரும்போது அப்போதாங்க நம்மளோட குறைவுகள் நிறைவாக்கப்படும், அப்போதாங்க நம்மளுடைய பலவீனங்கள் ஆண்டவரே பூரணமாக்கப்படும், அப்போதாங்க நம்மளுடைய குறைவுகள், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே, நம்மளுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே மாறுங்க. நம்மளுக்கு இந்த தூயாவியான அபிஷேகம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கறதுக்காக நமக்காக காத்துட்டு இருக்காங்க. ஆனால் இது கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அந்த சீடர்கள் செய்தது போல் நம்மளும் நம்மளுடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட அமர்ந்து நம்ம ஜெபிக்கும் போது கண்டிப்பாக சீடர்களுக்கு பொழிந்த அதே தூயாவியானவரை ஏசப்பா நமக்கும் பொழிவாங்க. நம்மளோட வாழ்க்கையும் டோட்டலாக மாறிடுங்க. இந்த வேலையில் இந்த தூயாவியானோட அபிஷேகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம ஜெபிப்போமா? நம்ம இனி இவ்வளவு நாளும் நம்மளோட ஏசப்பா கிட்ட நம்ம வெறும் அற்புதத்திற்காகவும் அதிசயத்திற்காகவும் இந்த உலக காரியத்திற்காகவும் தானேங்க கேட்டோம். ஆனால் இதெல்லாம் உண்மையாலுமே நம்ம ஏசப்பா கிட்ட கேட்கணும்னு தேவையே இல்லைங்க. தூயாவியானோட அபிஷேகத்தை நீங்கள் முதல்ல ஏசப்பா கிட்ட கேளுங்க. தூயாவியானோட அபிஷேகம் வந்த உடனே இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வாழ்க்கையில் வந்துருங்க. நம்ம கூட பல நேரத்தில் சொல்லுவோம் தானேங்க, நம்மளாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க பொல்லாத உலகத்தில் இதில் எப்படிங்க நம்ம இந்த இப்படிப்பட்ட பாவத்தெல்லாம் விட்டுட்டு வாழ்றது, நம்ம மட்டும் எப்படிங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தானேங்க. இந்த தூயாவியோட அபிஷேகம் நமக்குள்ளே வந்தோடனே எப்படி மாற்றம் நமக்குள்ளே ஏற்படும் தெரியுமா? இந்த உலகத்தில் பாவத்திற்குரிய காரியங்கள், இருளான காரியங்கள், ஏசப்பாவுக்கு பிடித்தமில்லாத காரியங்களுக்கு மீது நமக்குள்ள வெறுப்பு உண்டாயிடுங்க. அதுதான் அந்த தூயாவியானவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றமே. அது நம்மளே அதை இன்ட்ரெஸ்டாக செஞ்சோன்னா கூட நம்மளோட தூய ஆவியை நமக்குள்ளே இருக்கும்போது அதை நம்மளை செய்ய விடாதுங்க. ஆமாம், இதுதாங்க தூயாவியான அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கும்போது பாவமும் நம்மளை விட்டு போயிடும், நம்மளோட கேரக்டர்ஸும் மாறிடும். நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம ஆண்டவருக்குள்ளே நெருங்கி இருக்கணுங்க. அதாங்க இதுக்கு முக்கியமான தேவை. இந்த வேலையில் நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம ஜெபிப்போமா? ஏசப்பா அப்பா, இந்த வேலையில் ஆண்டவரே நாங்கள் தூயாவியான அபிஷேகத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா, எப்படி 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த நாளில் நீங்கள் பெந்தகோஸ்தே பெருவிழா அன்னைக்கு நீங்கள் அவங்க மேலே அந்த நெருப்பு போன்ற பிளவுகளை நீங்கள் ஊற்றுனீங்கல்ல ஏசப்பா, அதே போல் அப்பா எங்கள் மேலேயும் நீங்கள் ஊற்றுங்க ஏசப்பா. அப்பா எங்களோட கேரக்டர்ஸ் மாறணும்ப்பா. நாங்கள் ரொம்ப பாவத்தில் இருக்கிறோம் ஏசப்பா, எங்களால் ஒரு சில பாவத்தை விடவே முடியல ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே, இதுக்கெல்லாம் மாறணும்னா எங்களுக்கு அந்த தூயாவியான அபிஷேகத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. எப்படி அந்த சீடர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஜெபிச்சாங்களோ அதே போல் ஏசப்பா நாங்களும் வேலை வேலைன்னு சொல்லிகிட்டே ஜெபிக்கிறத மறந்துடுறோம் ஏசப்பா. நாங்கள் அந்த சீடர்களை போல் எங்களை ஜெபிக்க வைங்க ஏசப்பா. எவ்வளோதான் எங்களோட வாழ்க்கையில் வேலைகள் இருந்தாலும், எவ்வளோதான் எங்களோட வாழ்க்கையில் பிஸியான ஒரு லைஃப் ஷெட்யூல் இருந்தாலும் ஏசப்பா, நாங்கள் ஜெபிக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஜெபிக்கணும், திருவிவிலியத்தை வாசிக்கணும், உங்களுடைய பாதத்தில் அமரணும், தெய்வ பயத்தோடு வாழணும், தூயாவியானவர் எங்களுக்குள்ளே வரணும் அப்படின்ற வாஞ்சை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இருக்கணும். எங்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களுக்கும், வாலிப பிள்ளைங்களுக்கும், பெரியவர்களுக்கும், வயதானவர்களுக்கும் வரணும் அப்படின்ற வாஞ்சை எங்களுக்குள்ளே இருக்கணும் ஏசப்பா. நாங்கள் சும்மா அற்புதத்துக்கும் அதிசயத்துக்கும் மட்டும் உங்ககிட்ட வந்து நாங்கள் ஏமாந்துடக்கூடாது ஏசப்பா. இனிமேலும் நாங்கள் அந்த தூயாவியானோட அபிஷேகத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அதற்காக நாங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை எங்களுக்கு கொடுங்க. எங்கள் கத்தோலிக்க திருச்சபை வழி நடத்துகிற ஒவ்வொருவர் மீதும் அந்த அபிஷேகத்தை நீங்கள் பொழிங்க ஏசப்பா. நீர் அப்படி செய்ய போவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. எங்களுக்காக கொடுத்திருக்கிற புதிய திருத்தந்தையின் மீதும் அந்த தூய ஆவியின் அபிஷேகத்தை நீங்கள் பொழிங்க ஏசப்பா. நீர் அப்படி செய்ய போவதற்காக நன்றி. எங்களுடைய எளிய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.